Nediyon வணக்கம். இன்று நாம் சென்று கொண்டிருக்கும் இடம் வெம்பக்கோட்டை. ஏற்கனவே வெம்பக்கோட்டையை பற்றி கிட்டத்தட்ட 8 பதிவுகள் வரை இடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளவும். வெம்பக்கோட்டை அகழ்வாய்வுகளை பற்றி அந்த பதிவுகள் மிக முக்கியமான தகவல்களை தருகின்றன. அதே போன்று வெம்பக்கோட்டையை சுற்றி வைப்பாற்றின் கரையில் அமைந்துள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பற்றிய செய்திகளும் அதில் கிடைக்கும். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து கொள்ளுங்கள். கீழே பொருளடக்கத்தில் அதற்கான இணைப்புகள் தரப்பட்டுள்ளன. இன்று நாம் முக்கியமாக வெம்பக்கோட்டைக்கு செல்லும் பொழுது உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கும் தகவல் என்னவெனில், இந்த வெம்பக்கோட்டை இடமானது ஏன் அகழ்வாய்வுகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது, அந்த காரணம் முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இடத்தில் ஏன் அகழ்வாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். திடீரென அந்த அகழ்வாய்வு பணிகள் துவக்கப்படவில்லை. அதற்கான காரணங்கள் மிக நீண்டதாக இருக்கின்றன. முதல் காரணம் என்னவெனில், இந்த இடமானது வைப்பாற்றின் ஒரு கரையில், அதாவது ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஒரு பழம்பெரும் நகர். அப்படியெனில் இந்த இடத்தில் நாகரிகம் செழித்து அந்த காலத்திலேயே வளர்ந்திருக்க வேண்டும். ஆறு உள்ள இடமெல்லாம், நதி உள்ள இடமெல்லாம் நாகரிகம் செழித்ததா அப்படி என்று பார்த்தால் கிடையாது. ஒரு சில இடங்களில் தான் அவ்வாறான வளர்ச்சி காணப்படுகின்றது. அவ்வாறு வெம்பக்கோட்டை முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. வெம்பக்கோட்டையை சுற்றி உள்ள காலநிலைகளும் இங்கு விளைச்சலுக்காக பருத்தி போன்ற பொருட்கள் விளைந்த காரணமும், அதே போன்று இதன் அமைவிடமும், அதாவது பெருவழித்தடத்தில் அமைந்திருந்த முக்கியமான காரணமும் இந்த நகர் வளர்ச்சி அடைவதற்கு அந்த காலத்திலேயே ஒரு காரணமாக இருந்திருக்க வேண்டும். அதே போன்று பாண்டியர்களுக்கு முத்து, அதே போன்று சங்குகளிலிருந்து எடுக்கப்படும் தொழில் இந்த பகுதியில் வளர்ச்சி அடைவதற்கு முக்கியமான இடமாக இருந்திருக்கின்றது. அடுத்து நாம் இந்த இடத்துக்கு யார் அறிவித்தார்கள், எப்பொழுது அறிவிக்கப்பட்டது என்பதை பார்ப்போம். தமிழக அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் 2021 இறுதியில் இவ்வாறான அகழ்வாய்வு பணிகள் துவக்க இருப்பதாக தனது அறிக்கை மூலம் தெரிவித்தார். தமிழகத்தில் மொத்தமாக 7 இடங்களில் அகழ்வாய்வு பணிகள் மேற்கொள்ளப்படுவதற்கான நிதி ஒதுக்கப்பட்டது. அதே போன்று இடங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டன. கீழடி ஏற்கனவே அங்கு அகழ்வாய்வு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. அதே போன்று சிவகலை, மயிலாடும்பாறை, கங்கை கொண்ட சோழபுரம் ஆகிய பகுதிகளுக்கும், அதே போன்று கூடுதலாக வெம்பக்கோட்டை திருநெல்வேலி மாவட்டத்தில் வள்ளியூர் மற்றும் நாங்குநேரிக்கு அருகில் உள்ள துலுக்கர்பட்டி என்ற இடம். இந்த இடமானது தேசிய நெடுஞ்சாலை 44க்கு கிழக்கு பக்கமாக அமைந்துள்ளது. இந்த பகுதியை சுற்றி வெம்பக்கோட்டை போன்று ஏராளமான பழம் வாழ்விடங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இந்த இடங்களில் தொல்லியல் ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு அவர்கள் பரிந்துரை செய்தார். அதைத் தொடர்ந்து தொல்லியல் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்றன. ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் 2022ஆம் ஆண்டு அந்த இடத்தில் தொல்லியல் இயக்குனர் பாஸ்கர் மற்றும் பொன்னுச்சாமி, இணை இயக்குனர் பரத்குமார் ஆகியோர் அங்கேயே தங்கி அந்த பணிகளை பார்வையிட்டு 12 இடங்களில், அதாவது முதல் கட்டத்தில் 36 குழிகள் தோண்டப்பட்டன. 12 இடங்களில் முதல் கட்ட ஆய்வில் முதல் கட்டமாக தோண்டுவதற்கு இடங்களை தேர்வு செய்து, அதாவது செயற்கைக்கோள் வாயிலாக எந்த இடத்தில் தோண்டப்பட வேண்டும் என்பதை தேர்வு செய்து அவர்கள் உறுதி செய்தார்கள். அதன் பிறகு அந்த பணிகளானது அங்கு துவக்கப்பட்டது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த இடம் கருதப்படுகின்றது. வெம்பக்கோட்டை ஊர் வைப்பாற்றின் வடகரையில் அமைந்துள்ளது. அதே போன்று இந்த இடம் விஜயகரிசல்குளம் மேட்டுக்காடு என்று அழைக்கப்படுகின்றது. இது ஒரு பொட்டல் காடாக, அதாவது மேட்டு நிலமாக ஒரு விவசாயம் செய்யும் இடமாக காணப்படுகிறது. இந்த இடத்தில் ஏராளமான சாம்பல் மேடுகள் காணப்படுகின்றன. அதன் அருகில் உள்ள நிலத்தை விட இந்த இடம் வித்தியாசமாக காணப்படுகின்றது. சாம்பல் நிற கலவுடன் நிறத்துடன் காணப்படுவதால் இந்த இடம் வாழ்வியல் மேடாக காணப்பட்டிருக்கின்றது அந்த காலத்திலேயே. அதே போன்று இந்த இடத்தில் அதிக அளவிலான நுண்கருவிகள், அதாவது கற்காலங்களிலிருந்து தொடர்ந்து பயன்படுத்தப்பட்ட அவர்களின் ஆயுதங்கள், அதே போன்று பெருங்கற்கால கருவிகளும் தொடர்ந்து இந்த பகுதியில் மேலேயே மண்மேட்டிலேயே கிடைத்திருக்கின்றன. அதே போன்று சங்ககால மட்பாண்டங்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறான காலங்களில் பயன்படுத்தப்பட்ட மட்பாண்டங்கள் சிவப்பு மற்றும் கருப்பு நிற மட்பாண்டங்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் கிடைத்து வந்திருக்கின்றன மேலேயே. அதே போன்று இது 35 ஆண்டுகளுக்கு முன்பே தொல்லியல் சான்றுகளை சிலர் இந்த பகுதியில் தேடி எடுத்தார்கள். அவர்கள் தொல்லியல் அறிஞர் வேதாச்சலம் மற்றும் பாலச்சந்திரன் அவர்கள் இந்த பகுதியில், அதாவது நடந்து சென்று இந்த பகுதியில் நிலத்தில் மேலேயே கண்டெடுக்கப்பட்ட பல பொருட்களை அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த ஆய்வுகளின்படி இந்த இடமானது மிக பழங்கால ஒரு தொல்லியல் பொருட்களை கொண்ட ஒரு ஆய்வுக்களம் என்று அவர்கள் அன்றையே குறிப்பிட்டு சென்றுள்ளார்கள். அந்த வகையில் இந்த இடம் முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கின்றது. இந்த இடத்தில் சங்குகளால் அறுக்கப்பட்ட வளையல்கள் மண் மேலேயே கிடைக்கின்றன. அதே போன்று யானையின் கடவாய்ப்பல் ஒன்றும் அதாவது கல்லாக மாறியது அந்த காலத்தில் உள்ளது. புதை படிவ வடிவில் எங்கு கிடைத்துள்ளது? ஏற்கனவே கிடைத்த அரசாங்கத்தில் பலர் ஒப்படைத்துள்ளார்கள். அதே போன்று 1863ஆம் ஆண்டு ராபர்ட் புரூஸ் பூட் என்ற ஒரு வெளிநாட்டு ஆய்வாளர் இந்த பகுதிக்கு வந்தார். ஆவியூர் என்ற பகுதியில் பழைய கற்கால சில்லு கருவியை கண்டறிந்து வெளிப்படுத்தியுள்ளார். ஆவியூர் இதன் அருகில் தான் இருக்கின்றது. இவ்வாறு இந்த பகுதியானது தொடர்ந்து ஆய்வுகளுக்காக ஒரு களமாக இருந்து கொண்டே வந்திருக்கின்றது. அதே போன்று சங்ககால மட்பாண்டங்கள் இந்த பகுதியில் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருந்திருக்கின்றன. இரும்பு பொருட்களும் இந்த பகுதியை சுற்றி கிடைத்திருக்கின்றன மேற்பரப்பிலேயே. அதே போன்று தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்களும் அந்த காலத்தில் கிடைத்திருக்கின்றன. ஆனால் 3 கட்ட ஆய்வுகளில் இன்று வரை அவ்வாறான தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள் இப்பொழுது வரை கிடைக்கவில்லை. ஒருவேளை மேற்பரப்பில் இருந்தவை அழிந்து போயிருக்கலாம், அல்லது வேறு சில இடங்களில் எதிர்காலத்தில் தோண்டும் பொழுது நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதன் மூலம் இங்கு தமிழ் சமூகம் உறுதியாக எழுத்தறிவு பெற்றவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதே போன்று வியாபாரம் வணிகம் செய்திருக்கிறார்கள். ரோமானிய மட்பாண்டங்களும் இங்கு, அதாவது ஓடுகளும் இங்கு கிடைக்கின்றன. இதை வைத்து இந்த பகுதியில் தொடர்ந்து வணிகம் நடைபெற்றிருக்கின்றது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது தொல்லியல் ஆய்வுகள் செய்யப்படுவதற்கு முன்பேயே. அதே போன்று வேறு ஒரு செப்பேடும் இந்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்டது. அது ஆண்டு 1574ஆம் ஆண்டை சேர்ந்த செப்பேடாக இருக்கின்றது. அப்பொழுது மதுரையில் பாண்டியர்கள் ஆட்சி அது கிட்டத்தட்ட வீழ்ந்து போயிருந்தது. அப்பொழுது விஸ்வநாத நாயக்கர் ஏற்கனவே ஆட்சியில் அவர் மதுரையை வென்றெடுத்து ஆட்சியில் இருந்தார். அவர் மகன் தான் வீரப்ப நாயக்கர் தான் அந்த செப்பேடை எழுதியவராக இருக்கின்றார். அவர் கம்பள கவுண்டர் என்று மதுரையை அருகில் உள்ள ஒருவருக்கு சிறுவாலையை சேர்ந்த அச்சராம கவுண்டர் என்பவருக்கு குண்டாருக்கு தெற்கே, ராமேஸ்வரத்துக்கு மேற்கே, தாமிரபரணிக்கு வடக்கு, தென்காசிக்கு கிழக்கு இந்த பகுதியில் வாழும் கம்பளத்து கவுண்டர்களிடம், அதாவது கம்பளத்து கவுண்டர்களிடம் இனவரி வசூலிக்கும் உரிமையை வீரப்ப நாயக்கர் இடம் ஆணை, அதாவது அவர்தான் ஆணை கொடுத்தார். இவர்தான் விஸ்வநாத நாயக்கரின் மகன். இந்த ஆணையை பெற்றுக்கொண்டு அவர் எங்க போனார் அப்படின்னா, இந்த பகுதியானது அதி வீரராம பாண்டியர் என்ற தென்காசி பாண்டியர்களுக்கு கட்டுப்பட்ட பகுதியாக இருந்திருக்கின்றது. தென்காசி பாண்டியர்கள் அப்பொழுது இருந்தார்கள். அவர்களின் ஆட்சி பகுதியாக இருப்பதால் அந்த பகுதியில் இருக்கும் இந்த கம்பளத்து கவுண்டர்களிடம் சென்று வரி வசூலிப்பதற்காக, இனவரி வசூலிப்பதற்காக இவர் பட்டயத்தை எடுத்து வந்து வாதாடியதாக தெரிகின்றது. ஆனால் இது முழுமையடையவில்லை. அங்கு வெம்பக்கோட்டையை சென்ற புல்லால கவுண்டர் என்பவர் அதிவீர ராம பாண்டியனிடம் சென்று முறையிட்டு அந்த வரி வசூலிப்பதை தடுத்து விட்டார் என்று இந்த செப்பேட்டின் வழியாக நமக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. அப்பொழுது வெட்டும் பெருமாள் பாண்டியர் கயத்தாரை ஆண்டு கொண்டிருந்தார் திருநெல்வேலி பகுதிகளை. அவர் ஆட்சி காலம் கிட்டத்தட்ட 1660ஆம் ஆண்டுகள் வரை இருந்திருக்கின்றது. அந்த காலகட்டம் அவர் ஆட்சி முடியும் காலகட்டமாக இருந்திருக்கின்றது. இது முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கின்றது, கூடுதல் செய்தியாக. அதே போன்று எட்டக்காப்பட்டி என்ற பகுதியில் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு ஒன்றும் கிடைக்கின்றது. அதாவது நீர்நிலை சார்ந்த கல்வெட்டு, நீர்நிலை சம்பந்தப்பட்ட கல்வெட்டு. அங்கு உள்ள ஒரு பழம் கிணற்றில் அந்த நீர்நிலை, அதாவது கிணறு ஒன்றும் காணப்படுகின்றது. கிணறுக்கு அருகே ஒரு கல் தொட்டி இருக்கின்றது. அதில் 4 வரி தானமாக கொடுத்ததாக எழுதப்பட்டுள்ளது. சின்ன சிங்க வன்னியர் என்பவர் அந்த கல்வெட்டை வடித்துள்ளார், தானமாக கொடுத்ததாக. இவ்வாறு இந்த பகுதியானது பழம் தொன்மை வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இதை சுற்றி பல சிவன் கோவில்களும் பெருமாள் கோவில்களும் பழமையானதாக கருதப்படுகின்றது. எதிர்கோட்டையில் ஒரு சிவன் கோவில் இருக்கின்றது. ராஜராஜ சோழன் அதே போல சுந்தர சோழனின் வட்டெழுத்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இது 10ஆம் நூற்றாண்டு சேர்ந்த கல்வெட்டுகளாக இருக்கின்றன. அப்பொழுது ஆடை வணிகத்துக்காக மிக முக்கியமான இடமாக சோழர்களுக்கு இந்த பகுதி இருந்திருக்கின்றது. வேம்புக்குடி நாடு, வேம்பு நாடு, பருத்திக்குடி நாடு, முள்ளி நாடு, வெண்பைக்குடி நாடு என்ற பகுதிகள் இதை சுற்றி இந்த பகுதி பல்வேறு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டிருக்கின்றது. இது கீழ்வெண்பைகுடிநாடு என்றும் இறுதியில் அழைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த எதிர்கோட்டை பகுதியில் வேணுகோபால சுவாமி கோவில் காணப்படுகின்றது. அது முற்கால பாண்டியர் காலத்தைச் சேர்ந்த கோவில். அதை போன்று சேர மன்னர்களும் உதய மார்த்தாண்டம் புரம் என்று இந்த பகுதியை கைப்பற்றிய பொழுது அவர்களும் எழுதியிருக்கிறார்கள். எதிர்கோட்டையில் வணிக குடியிருப்பு இருந்திருக்கின்றது. கோச்சடைய வர்மன் கல்வெட்டும் காணப்படுகின்றது. அதாவது இங்கு தானம் அளித்ததாக. வெம்பக்கோட்டையில் சொக்கலிங்க சுவாமி கோவில் காணப்படுகின்றது, சிவன் கோவில். இந்த பகுதியில் மொத்தமாக 9 கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. 5 பாண்டியர்கள் கல்வெட்டுகளாகவும் 4 சோழர்கள் கல்வெட்டுகளாகவும் முற்கால மற்றும் பிற்கால முற்கால பாண்டியர்களிலிருந்து சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள் வரை தொடர்ந்து அந்த கல்வெட்டுகள் அந்த பகுதியில் எடுக்கப்படுகின்றன. இவ்வாறு இந்த பகுதியில் ஒரு வாழ்விட தொடர்ச்சியானது பல ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து காணப்படுகின்றது. எதிர்கோட்டையில் சுனை காத்தேஸ்வரர் கோவிலில்தான், அது ஒரு சிவன் கோவில், சடையன் மாறன் வட்டெழுத்து காணப்படுகின்றது. அதே போன்று ராஜசிம்ம பாண்டியனின் பெயரும் அந்த கல்வெட்டுகளில் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு இந்த பகுதியானது அரசர்கள் காலத்திலும் அதே போன்று சங்க காலத்திலும் அதையடுத்து நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்திலும், அதாவது பாளையக்காரர்கள் ஜமீன்தாரின் ஆட்சி காலத்திலும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலும் தொடர்ந்த ஒரு தொடர்ச்சியை கொண்டதாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த பகுதியானது ஆய்வுகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டதில் எந்தவித ஒரு சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. என்றும் ஏராளமான பொருட்கள் அங்கு கிடைத்து வருகின்றன. இந்த ஆய்வுகள் மேற்கொள்வதற்கு முன்பு இந்த பகுதியை சுற்றி உள்ள தகவல்களைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு தெரிவித்தேன். எவ்வாறு வளர்ச்சி அடைந்து இந்த பகுதியானது வந்து இன்று ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பதை. அடுத்து இந்த பகுதியை சுற்றி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது கோவில்களில் உள்ள கல்வெட்டுக்கள், அதே போன்று இந்த பகுதியில் பாளையக்காரர்கள் ஜமீன்கள், அதே போன்று பாண்டிய மன்னர்களின் ஆட்சி, ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் என்ன மாற்றம் நிகழ்ந்தது என்பதை அடுத்தடுத்த பகுதிகளில் நான் விரிவாக தெரிவிக்கின்றேன். இந்த பகுதியானது இப்பொழுது முடிவரும் வேலைக்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. அடுத்த ஒரு பதிவில் மீண்டும் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.